சூரத்துல் பக்கரா இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்தில் நிறைய சட்டங்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். நோன்புனுடைய கடமையாக்கப்பட்ட ஆயத்துகளும் இன்று ஓதப்பட்ட ஆயத்துகளிலே தான் அல்லாஹு தாலா ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஷாபானுடைய மாதத்திலே நோன்பை கடமையாக்கப்பட்ட செய்தியை பற்றியும் நோன்பினுடைய சட்டத்தை பற்றியும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இந்த ஃபர்லான நோன்புக்கு முன்னாடி இந்த ரமலான் ஒரு மாதம் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பு முஹர்ரமுடைய பத்து அன்று மட்டும் நோன்பு ஃபர்லாக இருந்தது. என்று ரமலானுடைய ஒரு மாதம் நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதற்கு பிறகு முஹர்ரமுடைய பத்து என்பது சுன்னத்தாக மாற்றப்பட்டு விட்டது. அல்லாஹுடைய கிருபையில் நோன்புடைய சட்டத்தை பற்றி நாம் நிறைய ஜுமாவிலே கேட்டோம். அல்லாஹு தாலா சொல்கிறான், யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ர வலா யுரீது பிகுமுல் உஸ்ர. இந்த நோன்பின் மூலமாக உங்களுக்கு நான் ரொம்ப சட்டத்தை ரொம்ப லேசாக்கி கொடுத்துருக்கிறேன், உங்களுக்கு நான் கஷ்டப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லி காட்டுறான். முந்தைய உம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சகரும் இல்லை, இஃப்தாரும் கிடையாது. ரசூல்மார்கள் மூலியமாக நபிமார்கள் மூலியமாக அல்லாஹு தாலா ஃப்ரீஸ் அப்படின்வான், சாப்பிடாதீங்க நிப்பாட்டுங்கன்னுவான், அவ்வளோதான், சாப்பிடாம குடிக்காமல் இருக்கிறோம். மீண்டும் அல்லாஹுடைய உத்தரவு எப்போ நோன்பு திறக்கிறதுக்கு வருதோ அப்போதான் என்ன செய்யணும், நோன்பை விடணும். அது ரெண்டு நாட்கள் ஆகலாம், முப்பது நாட்கள் ஆகலாம், ரெண்டு மாதம் ஆகலாம். அப்படி தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் தொடர் நோன்பு, பசி பட்டினியோடு நோன்பு திறந்தாங்க. சகரும் இல்லை, இஃப்தாரும் இல்லை. இப்படிப்பட்ட கடினமான நோன்பை அல்லாஹு தாலா கொடுத்தான். இன்னொரு நமக்கு வந்து அல்லாஹ் ரொம்ப இருக்கக்கூடிய சமூகத்திலேயே நோன்புடைய கடமைகளில் ரொம்ப லேசான சட்டத்தை தான் நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், முன்னாடி உள்ள நோன்புல மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்புல பேசக்கூடாதுன்னு ஒரு சட்டமும் இருந்தது. இன்றைக்கி நம்ம யோசனை பண்ணி பார்த்தா பேசாமல் இருக்க முடியுமா? மூணு பேர் தொழுதுட்டு இருக்கிறாங்க, குறுக்கில் ஒருத்தர் போகிறாரு. தொழுதுட்டு இருக்கிற சொன்னார், ஏன்டா அறிவு இருக்கா குறுக்கில் போறியன்ட்டாரான். அவர் தொழுக போயிடுச்சு. தொழுதுகிட்டு இருந்தார், ஒருத்தன் குறுக்கில் போயிருக்கிறான். ஏன்டா அறிவு இருக்கா குறுக்கில் தொழுகும் போது போறியேன்னு ஒருத்தர் சொன்னாராம். அவருடைய தொழுகை முறிஞ்சு போச்சா. அடுத்து, டேய் தொழுகையில் பேசுறியே உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு ரெண்டாவது ஆள் கேட்டாராம் தொழுகையிலேயே. அவரும் தொழுகை முறிஞ்சு போச்சு. இப்போ மூன்றாவது உள்ளவர் தொழுதுட்டு இருந்தவங்க சொன்னாராம், டேய் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டீங்க, நான் மட்டும்தான் பேசாமல் தொழுதுட்டு இருக்கேன்னாராம். அவருடைய தொழுகையும் பாழாகி போச்சு. இந்த கதி தான். மூணு நாலரை மணி அஞ்சு மணிக்கு சகர் நீயத்து வச்சா பேசக்கூடாதுன்னு நமக்கு சட்டம் இருந்துன்னு வச்சுக்கோங்க. நம்மளால் பேசாமல் இருக்க முடியுமா? வியாபாரம் செய்கிறதுக்கு பேசணும், அப்படி அந்த மாதிரி ஒரு சட்டம் இருந்தால் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது. ஆனால் அது எப்படி இருந்ததுன்னா அது எப்படி இருக்கும் பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அதெல்லாம் அல்லாஹு தாலா தளர்த்துட்டு ரொம்ப லேசான சட்டத்தை அல்லாஹு தாலா நமக்கு வகுத்து கொடுத்திருக்கின்றான். சகர் வரை சாப்பிட்டு கொள்ளுங்கள். இஃப்தாருக்கு அல்லாஹ் குறிப்பிட்ட நேரத்திலே நோன்பு திறப்பதற்குண்டான பரக்கத்தையும் அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான். அப்போ நோன்பை பற்றி நான்கு ரக்காயத்துகளை நாம் ஓதினோம். ஹஜ்ஜை பற்றி அடுத்த சில சட்டங்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். நோன்பு, ஹஜ்ஜி, குடும்பவியல், விவாகரத்து போன்ற நிறைய சட்டங்களை சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அடுத்து சொல்கிறான் அல்லாஹ், அம் ஹசிபுத்துமான் ததுகுலுல் ஜன்னத்தை, நீங்கள் சொர்க்கத்தில் ரொம்ப லேசாக நுழைஞ்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? நீங்கள்லாம் நம்ம சீக்கிரம் அல்லாஹ் நமக்கு எப்படியும் மன்னிச்சிருவோம் நம்ம பாவத்தை, நம்ம சொர்க்கத்துக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு நல்லா கேட்குறான். அம் ஹசிபுத்தும், நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அன் ததுகுலுல் ஜன்னத்தை வலம்மா யாத்திக்கும், நோகாமல் நொங்கு சாப்பிட்றலான்ற மாதிரி அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் உலகத்தில் இஷ்டப்படி வாழ்ந்துட்டு அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான், கஷ்டப்படாமல் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹு தாலா கேட்கின்றான். ஒன்றுமில்லை, ஒரு உதாரணம், சொர்க்கத்திலிருந்து வந்த ஒரு கல் இருக்கு மக்காவில், ஹஜருல் அஸ்வத் என்ற கல். அந்த கல் என்பது ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி. தவாஃபுல யாரெல்லாம் அந்த கல்லை சுற்றி முத்தமிட்டு வருகிறார்களோ அவர்களை ரெக்கார்டு செய்து நாளைக்கு கியாமத்து நாளிலே அந்த கல் என்ன செய்யும், இறைவா என்னை முத்தமிட்ட இன்னென்ன மோமின்கள் இருக்கின்றார்கள் அவர்களுக்கெல்லாம் சொர்க்கத்தை கொடுன்னு அந்த கல், சொர்க்கத்தினுடைய அந்த ஹஜருல் அஸ்வத்துடைய கல் அல்லாவிடத்திலே சிபாரிசு செய்யும்னு சொன்னாங்க. இப்போது ஹஜருல் அஸ்வத் என்ற சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பார்ட் ஆஃப் ஒரு, அது ஒரு ராக், அது ஒரு கல். அந்த கல்லை இன்னைக்கு நம்மளால் தொட முடியுதா? மக்காவில் போனால் ஆப்கானிஸ்தான்காரன் பாகிஸ்தான்காரன் நம்மளை விட பலுவான உள்ளவெல்லாம் போய் அதை பிடிச்சி தொட்டி எப்படியோ முத்தம் கொடுத்துட்றான். நம்ம ஆளுகளால் முடியாது. அதையும் தாண்டி உருண்டு பிறண்டு அடிபட்டு எப்படியோ நம்ம வந்து அந்த ஹஜருல் அஸ்வதுடைய கல்லை நம்ம என்ன செய்கிறோம், சில பேர் வாயால் முத்தமிடுகின்றோம். ஆனால் சட்டம் என்னன்னா, கிட்ட போய் தொடாட்டாலும் பரவாயில்ல, கூட்ட நெரிசலில் போய் நீங்கள் அடி வாங்கியிருக்கிறாதீங்க, ரொம்ப சிரமப்பட்டுக்கிடாதீங்க, தூரத்திலிருந்தே என்ன செய்யுங்க, அந்த பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அப்படின்னு கைகளை கொண்டு நீங்கள் முத்தமிட்டு கொள்ளலாம் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. மதினாவில் நபிகள் நாயகத்துடைய வீடுக்கும் மா பைன பைத்தி வ மென்பரி ரவுதாத்துல் ஜன்னா, என்னுடைய வீட்டிற்கும் என்னுடைய பள்ளிவாசலுக்கும் இடையில் சொர்க்கம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல தொழுவதற்கு மோமின்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். இன்னைக்கு நுசுக் என்ற ஆப்பின் மூலமாக மதினாவில் சென்று நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கி பத்து நாட்கள் ஏழு நாட்கள் மதினாவில் இருந்தால் அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய டயத்தில் போய் அங்கே போய் ரெண்டு ரக்காய் தொழ முடியும், மற்ற நேரத்தில் போக முடியாது. இப்போ யோசனை பண்ணி பாருங்க, அல்லாஹ் சொல்றான் சொர்க்கத்தில் நீங்க லேசா நுழைஞ்சிட முடியுமா கஷ்டப்படாம அல்லாஹ் கேட்கிறான். அதனுடைய சாம்பிள் இந்த உலகத்தில் பாருங்க, சொர்க்கத்திலிருந்து ஒன் பார்ட் ஆஃப் ரேக் ஒரு கல் வந்திருக்கு. அந்த கல்லை தொடுவதற்கு எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு தியாகம். மதினாவிலே சென்று நபிகள் நாயகத்துடைய அந்த மெம்பர் படிக்கு பக்கத்தில் தொழுகை தொழு தொழுவதற்கு எவ்வளோ நம்ம கஷ்டமாக இருக்குது. அப்போ உலகத்திலேயே ஒரு சொர்க்கத்தினுடைய ஒரு பகுதியில் சென்று அமல் செய்வதற்கு இவ்வளவு கஷ்டம் என்று சொன்னால் சொர்க்கம் இன்னைக்கு எவ்வளவு வேல்யூபிள்னா நமக்கு தெரிகிறது இல்லை. அதாவது ரமலானில் அல்லாஹ் தாலா நிறைய நன்மையை கொடுக்குறான். ஒரு ஃபர்ல தொழுதா எழுபது ஃபர்லுடைய நன்மை கிடைக்கிறது. ஒரு நஃபில் ஒரு சுன்னத்தை நிறைவேற்றினால் ஒரு ஃபர்லுடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்குறான். இப்போது நாமெல்லாம் புர்னையில் குவைத்தில் இருக்கிற மாதிரி சாதாரண நாட்களில் நாம் என்ன செய்கிறோம்? நாம் ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் நமக்கு குறைவான அந்தஸ்துகள் தான். ஆனால் ரமலானுடைய மாதத்தில் நாம் அமல் செய்வதன் மூலமாக அல்லாஹு தாலா வாரி வழங்குகின்றான். என்னைக்காவது நம்ம சிந்திச்சதுண்டா? தஞ்சாவூரில் ஹார்ட் ஆஃப் சிட்டியில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு பத்தாயிரம் ரூபாய், கொஞ்சம் பள்ளியகரகாரம் கரந்த தாண்டினா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். சென்னை போன்ற மாநகரங்களில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு இவ்வளவு. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே ஒரு சிறப்பான சுவிட்சர்லாந்து, காஷ்மீர் இது போன்ற சிறப்பான பூமிகள் இருக்கு. இந்த பூமிக்குண்டான சிறப்பும் தனி. என்னன்னா, ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலிருந்து வரும் பொழுது அவர்கள் மேனியில் ஒட்டப்பட்ட சொர்க்கத்தினுடைய சில மண் இருக்குல்ல, அந்த மண்ணுடைய துளிதான் சுவிட்சர்லாந்து, அந்த மண்ணுடைய துளிதான் காஷ்மீர், அந்த மண்ணுடைய துளிதான் பலஸ்தீன் அப்படின்னு இன்னைக்கு வந்து வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதனால தான் சொர்க்கத்தினுடைய ஒரே ஒரு மண் துளி சுவிட்சர்லாண்டில் இருக்கின்ற காரணத்தினால் சுவிட்சர்லாந்து சிறப்பான பூமியாக இருக்கு, காஷ்மீர் சிறப்பான பூமியாக இருக்கு. சொர்க்கத்தினுடைய ஒரு சாதாரண ஒரு தூசி, ஒரு தூசியினுடைய ஒரு துளி இந்த உலகத்தில் பட்ட காரணத்தினால் அந்த தேசமே சிறப்பாகிவிட்டது. இப்போ சொர்க்கத்தில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் எவ்வளோ இருக்கும்? என்னைக்கா சிந்திச்சதுண்டா? ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு அதில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு சொர்க்கத்தில் எவ்வளவு அப்படின்னு சொல்லி அது வாங்குறதுக்கு உண்டான நன்மைகளை நம்ம சேர்த்து வச்சிருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தில் ஒரு ஜான் இடத்தின் மதிப்பை பெருமானார் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய பூமியை முழுக்க அளந்துருங்க. America, Switzerland, Germany, Italy, Australia, Saudi Arabia எல்லாத்தையும் அளந்துருங்க. உலகத்தில் எத்தனை லட்சம் ஸ்கொயர் ஃபீட் ஜான்கள் இருக்கும் அதையெல்லாம் ஒரு டோட்டல் பண்ணுங்க. அதனுடைய வேல்யூபிளை நீங்க டோட்டல் பண்ணுங்க, இன்டூ பத்தை போடுங்க, அதுதான் சொர்க்கத்தினுடைய ஒரு ஜான் இடத்தின் அளவினுடைய வேல்யூபிள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக அப்படிப்பட்ட சொர்க்கத்தை நாம் அடைவதற்காகத்தான் குறைந்த ஆயுட்காலங்களை கொண்ட நமக்கு இது போன்ற சீசனை அல்லாஹு தாலா கொடுத்து ஒன்றுக்கு பத்தாக, பத்துக்கு ஏழ்நூறாக அல்லாஹு தாலா நமக்கு நன்மையை தருகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சுவாரஸ்யமான செய்தியை பற்றி மூன்றாவது ஜுசுல ஓதணும். உலகத்திலேயே ஆயுட்காலங்களில் ஹோல்டு செய்யப்பட்டு சில ஆண்டுகள் தூங்கிய வரலாறு உண்டு. அதிலே உசைர் அலைஹிஸ்ஸலாம், உசைர் என்ற அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீன் வழியாக வருகிறார்கள். பலஸ்தீனை பலஸ்தீன் அந்த நேரம் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், யூதர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனை கட்டினாங்களா பைத்துல் முகத்தஸை, அந்த பைத்துல் முகத்தஸை இடித்துவிட்டு அவர்களை அட்டூழியம் செய்த யூதர்களை எல்லாம் கைது செய்து ஈராக்குக்கு கொண்டு போய் கொண்டு போய் என்ன செஞ்சிட்டாங்க, பலஸ்தீனையை தரமட்டமாக்கி யூதர்கள் சுமார் நாற்பது ஆண்டுகளாக கூஃபாவில் என்ன செஞ்சாங்க, சிறைபிடிக்கப்பட்டார்கள். ஊரே ஜெருசலமே பலஸ்தீனே தரைமட்டமாக்கப்பட்டது ரோமர்களால். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஊருக்கு உசைர் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. உசைர் அலைஹிஸ்ஸலாம் யாருன்னா தௌராத் வேதத்தை மனப்பாடம் செய்த ஒரே பனி இஸ்ரவேலை சேர்ந்த ஒரு ரசூல். அவர்கள் அந்த பூமிக்கு வரும் பொழுது, என்னடா இந்த பூமியெல்லாம் இப்படி பாலடைஞ்சு கிடக்குத, இதெல்லாம் அல்லாஹு தாலா மறுபடியும் எப்படித்தான் சீரமைக்க போறானோ அப்படின்னு நினைச்சாங்க. நினச்சிக்கிட்டு ஒரு கழுதையை கொண்டு வந்து கட்டி ஒரு மரத்தடியில் கட்டிட்டு ரொட்டியை மரத்துக்கு மேலே தொங்க விட்டுட்டு தூங்குனாங்க. அந்த வரலாறை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். தூங்கி எழுந்திருக்கிறாங்க. எழுந்திருச்சு பார்த்தா தூங்கும்போது தரைமட்டமாக இருந்த ஜெருசலம்